ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க சிம்பா நீ. நாங்கள் எல்லாம் கூப்பிட்டா மதிச்சு வர்றதில்ல. அவர் ஒரு சவுண்டு விட்டா ஓடி வர்ற. பேசுகிற பேச்சுக்கு ஏதாவது மதிக்கிறானான்னு பாரு.
சிம்பா
உள்ளே போயிட்டார் அவர். இப்போ வரமாட்டார். உள்ள வரமாட்டார். நீ அப்படியே அழ. இந்த வந்துட்டார் பாரு.
சிம்பா சிம்பா
பத்தியா
வாங்க. ஏய் சிம்பா இங்க வா.
டோரி பத்தியா? போயிட்டாரு போ, வரமாட்டார் இப்போ. அவ்வளோதான், நீ வரமாட்டார். நீ என் பேச்சு கேட்கலல்ல, அதான் உனக்கு சோறு போட வேணான்னு சொல்லியிருக்கேன் நான். சரியா? ஒரு முட்டை முழுசாக அப்படியே முழுங்கிட்டு போ. வராது இந்த பக்கம் வராது. உனக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போ போயிரு, வராது.
ஏய் சிம்பா,
தா வராதுன்றல்ல, வராதுடா, போடாதடா. உனக்கு என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் அவன்.
துணி கையில் வச்சு ஒரு வாட்டி போட்டு பழகு, அப்போ கூப்பிட்டா வரும்.
என்ன நான் எல்லாம் போட மாட்டேன் போ.
நீ வெளியில கூட்டிட்டு போ. நீ வெளியில கூட்டிட்டு போய்
நான் நான் போட்ட மட்டும் என்ன எங்கிட்டயா வருது அது? நான் எத்தனை வாட்டி பால் ஊத்துறேன்?
இல்லை கூப்பிட்டுட்டு போயேன்னு சொல்றேன்.
ஆ
நீ நீ வெளியில போயிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு போ.
வரமாட்டான் அவன், வரமாட்டான்னு சொல்கிறல்ல.
வெளியில கூப்பிட்டு போ. கூப்பிடு, சிம்பான்னு கூப்பிடு,
வாடா வெளியே போல வாடா சிம்பா வா.
வேற
நான் போறேன் வெளியில. சிம்பு குட்டி அப்படியே போயிருங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்படியே ஓடிருங்க. வராதீங்க போ, போடா. நீ வராது போ,
வா
வராது, போயிரு போயிரு. நீ உள்ள உள்ள வராது, உள்ள விட மாட்டேன் உன்னைய.
இந்தா
நீ என் பேச்சு கேட்கல.
வா, இந்தா இந்தா
அது இந்த எல்லையை தாண்டாது, இந்த பார்டர் தான் கிராஸ் பண்ணாதது. போ, நீ உள்ள வராது, போ போ. நான் கேட்டை திறக்க மாட்டேன், போ
டப்பா எடுத்து
போ. இப்ப என்ன பண்ணுவேன் நானும் பாக்குறேன்.
இந்தா இங்க வா.
அவர் இல்லைல்ல. ஏ போகாதடா, புடிச்சிட்டு போயிருவாங்கடா. டேய் போகாதடா, தாண்டாதடா. இங்க ஓடும் அது. அப்படி ஓடு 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 ஓடு.
அது வீட்டுக்குள்ள போகுது. வருது பாரு, பின்னாடி வந்துருச்சு. டேய்.
ஓடியா ஓடியா ஓடியா, இங்கே வா, இங்கே வந்து.